ஒரு மாதத்திற்கு மேலாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் போப் பிரான்சிஸ் இன்று வீடு திரும்புவார் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இத்தாலி தலைநகர் ரோமில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று பாதிப்பு இருப்பதை உறுதி செய்த மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்நிலையில் போப் பிரான்சிஸ் உடல்நிலை கடந்த இரண்டு வாரங்களாக சீராக இருப்பதாகவும் வென்டிலேட்டர் உதவியின்றி மூச்சு விடுவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இன்று அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வாட்டிக்கனில் உள்ள அவரது இல்லத்திற்கு திரும்புவார் என கூறப்படுகிறது. டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாலும் அவர் முழுமையாக குணமடைய இரண்டு மாதங்கள் ஆகும் என கூறப்படுகிறது. இதனிடையே போப் பிரான்சிஸுக்காக தொடர் பிரார்த்தனையில் ஈடுபட்ட கத்தோலிக்க மக்கள் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட உள்ள செய்தி அறிந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் உலகம் முழுவதும் எர்த் அவர் கடைபிடிக்கப்பட்டது. பாரிஸில் உள்ள ஆர்க் டி ட்ரையம்ப், வாட்டிகனில் உள்ள சென்ட் பீட்டர் சதுக்கம் மற்றும் லண்டன் ஐ ஆகிய இடங்களில் விளக்குகள் அணைக்கப்பட்டன. இதேபோல தைவானின் சின்னமான தைப்பே நூற்று ஒரு கட்டிடத்தில் விளக்குகள் அணைக்கப்பட்டன. ஹாங்காங்கில் விக்டோரியா துறைமுகத்தின் வானளாவிய கட்டடங்கள் இருளில் மூழ்கின. தலைநகர் டெல்லியில் உள்ள இந்தியா கேட், குதுப் மினார் உள்ளிட்ட இடங்களில் ஒளிரும் வண்ண விளக்குகள் அணைக்கப்பட்டன. தெலுங்கானாவின் தலைமைச் செயலகம், கேரள சட்டமன்றம் உள்ளிட்ட முக்கிய கட்டிடங்களில் ஒரு மணி நேரம் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. திருவனந்தபுரத்தில் டபிள்யூ டபிள்யூ எஃப் அமைப்பு சார்பில் விளக்குகள் அணைக்கப்பட்டு எர்த்தவரை அனுசரிக்கும் விதமாக மெழுகுவர்த்திகள் ஒளிரவிடப்பட்டன.